Welcome to note class.
Hi friends, இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா தமிழில் சான்றோர்களின் அடைமொழி பெயர்கள். ஸோ இந்த டாபிக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். எப்படின்னா TNPSC இதுவரையும் நடத்தின எல்லா கொஸ்டின் பேப்பரையும் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு டாப்பிக்லேருந்து மட்டும் உங்களுக்கு 3லேருந்து 4 கேள்விகள் வரையும் கேட்குறாங்க. அப்போ இந்த ஒரு டாப்பிக்லேருந்து 3லேருந்து 4 கொஸ்டின் வருதுன்னா இந்த டாபிக் ஒன்று மட்டும் நம்ம படித்தா 3லேருந்து 4 கேள்விகள் நம்மளால் ஈஸியாக ஸ்கோர் பண்ண முடியும் இல்லையா? ஸோ அதனால் இந்த டாப்பிக்கை இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிச்சுக்கோங்க, ஓகேவா? அப்புறம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே வரும். ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 150 அடைமொழி பெயர்கள் வந்து நான் உங்களுக்கு தொகுத்து கொடுத்துருக்கேன். ஸோ வீடியோ வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் ஃபுல்லாக பாருங்கள், ஓகேவா? இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், தென்னாட்டு பெர்னாட்ஷா அப்படின்னு அழைக்கப்படுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா பேரறிஞர் அண்ணா. இதுவே உங்களுக்கு தமிழ்நாட்டு பெர்னாட்ஷா அப்படின்னா மூவா, ஓகேவா? ஸோ தென்னாடுனா அண்ணா, தமிழ்நாடுனா மூவா. அடுத்து தென்னாட்டு காந்தி அப்படின்னு அழைக்கப்படுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா பேரறிஞர் அண்ணா, ஓகேவா? ஸோ தென்னாட்டு காந்தி, தென்னாட்டு பெர்னாட்ஷா அப்படின்னு அழைக்கப்படுறது பேரறிஞர் அண்ணா. அடுத்து தென்னாட்டின் மாப்பசான் அப்படின்னு அழைக்கப்படுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜெயகாந்தன். ஸோ தென்னாடுன்னு ஒன்று இருந்தால் தமிழ்நாடுன்னு ஒன்று இருக்கும் இல்லையா? அது மாதிரி தென்னாட்டு மாப்பசான் ஜெயகாந்தன்னா தமிழ்நாட்டு மாப்பசான் புதுமை பித்தன், ஓகேவா? அடுத்து தென்னாட்டு திலகர் அப்படின்னு அழைக்கப்படுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா வ.உ. சிதம்பரனார், ஓகேவா? அடுத்து தென்னாட்டு தாகூர் அப்படின்னா வெங்கடரமணி. இதுவே தமிழ்நாட்டு தாகூர் அப்படின்னா வாணிதாசன், ஓகேவா? ஸோ இது ரெண்டும் டிஃப்ரென்ஷியேஷன் பண்ணி நீங்கள் படிச்சுக்கோங்க. அடுத்து பாருங்கள், சொல்லின் செல்வர் அப்படின்னு அழைக்கப்படுறது யாருன்னா ராபி சேதுப்பிள்ளை. சொல்லின் செல்வன் அப்படின்னு அழைக்கப்படுறது அனுமன். ஸோ செல்வர் அப்படின்னா ராபி சேதுப்பிள்ளை, சொல்லின் செல்வன் அப்படின்னா அனுமன், ஓகேவா? ஸோ அனுமன் இங்கேயும் செல்வன், அனுமன் செல்வன் இன்னில் முடியுது, ஓகேவா? அடுத்து சிலம்பு செல்வர் அப்படின்னு அழைக்கப்படுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா ம.பொ. சிவஞானம். ஸோ சிலம்பு செல்வர் அப்படின்னு அழைக்கப்படுறவங்க ம.பொ. சிவஞானம். செந்தமிழ் செல்வன் அப்படின்னு அழைக்கப்படுறது ஜியு போப். ஸோ சொல்லின் செல்வன் அப்படின்னு அழைக்கப்படுறது அனுமன், செந்தமிழ் செல்வன் அப்படின்னு அழைக்கப்படுறது ஜியு போப், ஓகேவா? அடுத்து தேசிய கவி அப்படின்னு அழைக்கப்படுறது பாரதியார், விடுதலை கவி அப்படின்னு அழைக்கப்படுறது பாரதியார், புரட்சி கவி அப்படின்னா பாரதிதாசன், ஓகேவா? ஸோ தேசிய கவி, விடுதலை கவி பாரதியார், புரட்சி கவி அப்படின்னா பாரதிதாசன்.
ஆசுக்கவி அப்படின்னா காளமேக புலவர். அடுத்து பார்த்தீங்கன்னா திவ்ய கவி, தெய்வ கவி அப்படின்னு அழைக்கப்படுறது பிள்ளை பெருமாள் ஐயங்கார். ஓகேவா? ஸோ ஆசுக்கவி அப்படின்னா காளமேக புலவர், திவ்ய கவி, தெய்வ கவி அப்படின்னு அழைக்கப்படுறது பிள்ளை பெருமாள் ஐயங்கார். ஓகேவா? அடுத்து அந்தக கவி அப்படின்னு அழைக்கப்படுறது வீரராகவ முதலியார். ஸோ அந்தக கவி அப்படின்னு அழைக்கப்படுறது வீரராகவ முதலியார். அடுத்து மக்கள் கவி, மகாகவி அப்படின்னு அழைக்கப்படுறது பாரதியார். ஸோ பாரதியாருக்கு என்னென்ன கவி பார்த்தோம்? தேசிய கவி, விடுதலை கவி, மக்கள் கவி, மகாகவி. ஸோ இந்த 4 கவியிலையும் அழைக்கப்படுறது பாரதியார். ஓகேவா? அடுத்து கவியரசு அப்படின்னு அழைக்கப்படுறது கண்ணதாசன். நெக்ஸ்ட்டு கவிக்கோ அப்படின்னு அழைக்கப்படுறது அப்துல் ரகுமான். ஓகேவா? கவியரசுனா கண்ணதாசன், கவிக்கோ அப்படின்னா அப்துல் ரகுமான். கவி ராட்சசன் அப்படின்னு அழைக்கப்படுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒட்டக்கூத்தர். ஸோ கவியரசு அப்படின்னா கண்ணதாசன், கவிக்கோ அப்படின்னா அப்துல் ரஹ்மான், கவி ராட்சசன் அப்படின்னா ஒட்டக்கூத்தர், கவி யோகி அப்படின்னா சுத்தானந்த பாரதி. ஓகேவா? அடுத்து பாருங்க, இயற்கை கவிஞர் அப்படின்னா பாரதிதாசன். ஸோ பாரதிதாசனுக்கு இதுக்கு முன்னாடி ஒரு பேர் பார்த்தோம், அது என்னது? புரட்சி கவி. ஸோ புரட்சி கவினாலும் பாரதிதாசன், இயற்கை கவிஞர் அப்படின்னா பாரதிதாசன். ஓகேவா? அடுத்து கவிஞர் ரேரு அப்படின்னு அழைக்கப்படுறது வாணிதாசன். கவிமணின்னு அழைக்கப்படுறது தேசிக விநாயகனார். காந்திய கவிஞர் அப்படின்னு அழைக்கப்படுறது நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார். அடுத்து ஆஸ்தான கவிஞர் அப்படின்னு அழைக்கப்படுறது வெங்கடாச்சலம். குழந்தை கவிஞர் அப்படின்னு அழைக்கப்படுறது அல வள்ளியப்பன். அடுத்து புதுமை கவிஞர் அப்படின்னு அழைக்கப்படுறது பாரதிதாசன். ஸோ பாரதிதாசனுக்கு என்ன பார்த்தோம் இதுக்கு முன்னாடி? புரட்சி கவி, இயற்கை கவி, புதுமை கவி. ஸோ இந்த 3 பேர்லையும் அழைக்கப்படுறது பாரதிதாசன். அடுத்து ஊமை கவிஞர் அப்படின்னு அழைக்கப்படுறது சுரதா. புதுவை கவிஞர் அப்படின்னு அழைக்கப்படுறது பாரதிதாசன். ஓகேவா? அதே மாதிரி புரட்சி குயில் அப்படின்னு அழைக்கப்படுறதும் பாரதிதாசன். அடுத்து பாருங்க, கவி சக்கரவர்த்தி அப்படின்னு அழைக்கப்படுறது கம்பர். விகடகவி அப்படின்னு அழைக்கப்படுறது தெனாலி ராமன். சிறுகதை மன்னன் அப்படின்னு அழைக்கப்படுறது புதுமை பித்தன். சிறுகதையின் முடிசூடா மன்னன் அல்லது சிறுகதையின் தற்போதைய மன்னன் அப்படின்னு அழைக்கப்படுறது ஜெயகாந்தன். ஓகேவா? சிறுகதையின் சித்தன் அப்படின்னு அழைக்கப்படுறதும் நம்மளோட ஜெயகாந்தன். ஸோ சிறுகதை ரிலேட்டடாக உங்களுக்கு 2 பேர் தான் வருவாங்க. ஒன்று சிறுகதை மன்னன்னு நார்மலாக சொன்னால் அது புதுமை பித்தன். சிறுகதையின் முடிசூடா மன்னன் அல்லது தற்கால மன்னன் அப்படின்னு கேட்டால் ஜெயகாந்தன். சிறுகதையின் தந்தை அப்படின்னு அழைக்கப்படுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா கல்கி ரா கிருஷ்ணமூர்த்தி. ஓகேவா?
உலக சிறுகதையின் தந்தைன்னு அழைக்கப்படுறது டேவிட் விருத். ஓகேவா? அடுத்து பாருங்க, தற்கால சிறுகதையின் மன்னன். ஸோ நான் உங்களுக்கு மேலேயே சொன்னேன் இல்லையா, நார்மலாக சிறுகதை மன்னன் அப்படின்னு கேட்டால் புதுமை பித்தன். தற்கால சிறுகதையின் மன்னன்னா ஜெயகாந்தன். அடுத்து Tamil நாடக தலைமை ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சங்கரதாஸ் சுவாமிகள். ஸோ தலைமை ஆசிரியர்னா சங்கரதாஸ் சுவாமிகள். தலைமைனா நம்மளுக்கு எப்போவுமே சுவாமி தான் இல்லையா? ஸோ அதனால Tamil நாடக தலைமை ஆசிரியர்னா சங்கரதாஸ் சுவாமிகள். Tamil நாடக தந்தைனா பம்மல் சம்பந்த முதலியார். ஸோ Tamil நாடக தந்தைனா பம்மல் சம்பந்த முதலியார். ஓகேவா? நாடக உலகின் இமயம் அப்படின்னு அழைக்கப்படுறது யாருன்னா சங்கரதாஸ் சுவாமிகள். அடுத்து புரட்சியான நாடகங்களை எழுதி சுதந்திர உணர்ச்சியை பெருக்கியவர் தேப்போ கிருஷ்ணசாமி பாவலர். ஓகேவா? அடுத்து ஏலிசை மன்னர் அப்படின்னு அழைக்கப்படுறது தியாகராஜ பாகவதர். ஓகேவா? அடுத்து புதுக்கவிதை பேஸ் பண்ணி வரும். ஸோ புதுக்கவிதையின் முன்னோடி அப்படின்னா நா. பிச்சமூர்த்தி. தமிழில் புதுக்கவிதை தோற்றுவித்தவர் அப்படின்னு கேட்டாலும் நா. பிச்சமூர்த்தி. ஓகேவா? அடுத்து தற்கால உரைநடையின் தந்தை அப்படின்னு அழைக்கப்படுறது ஆறுமுக நாவலர். நாட்டுப்புறவியலின் தந்தை அப்படின்னு அழைக்கப்படுறது ஜேக்கப் கிரீம்ஸ். ஓகேவா? அடுத்து Tamil நாட்டுப்புறவியலின் தந்தை அப்படின்னு அழைக்கப்படுறது வானமாமலை. முத்தமிழ் காவலர் அப்படின்னு அழைக்கப்படுறது கியாப்பா விஸ்வநாத பிள்ளை. அடுத்து தெற்காசியாவின் சாக்ரடீஸ் அப்படின்னு அழைக்கப்படுறது ஈவே ராமசாமி. Tamil இமயம் அப்படின்னு அழைக்கப்படுறது வாசுப மாணிக்கம். குருதேவ் அப்படின்னு அழைக்கப்படுறது தாகூர். அறிவியல் தமிழர் அப்படின்னு அழைக்கப்படுறது அப்புசாமி. ஏக அரசி அப்படின்னு அழைக்கப்படுறது வைமு கோதை நாயகி. ஓகேவா? அடுத்து தமிழ்நாட்டின் வால்டர் ஸ்காட் அப்படின்னு அழைக்கப்படுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா கல்கி ரா கிருஷ்ணமூர்த்தி. ஸோ தமிழ்நாட்டின் வால்டர் ஸ்காட் அப்படின்னு அழைக்கப்படுறது கிருஷ்ணமூர்த்தி. குற்றால முனிவர் அப்படின்னு அழைக்கப்படுறது டி.கே. சிதம்பரநாதர். ஸோ மக்கள் கவிஞர் அப்படின்னு அழைக்கப்படுறது பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். திருக்குறளாளர் அப்படின்னு அழைக்கப்படுறது வி. முனுசாமி. ஸோ திருக்குறளாளர் அப்படின்னு அழைக்கப்படுறது வி. முனுசாமி. அடுத்து பாருங்க, திராவிட நாட்டின் வானம் பாடி அப்படின்னு அழைக்கப்படுறது முடியரசன். தமிழ்நாட்டின் ருசே அப்படின்னு அழைக்கப்படுறது பெரியார். ஓகேவா? ஸோ தமிழ்நாட்டின் ருசே அப்படின்னாலும் பெரியார். அது மட்டும் இல்லாமல் தெற்காசியாவின் சாக்ரடீஸ் அப்படின்னாலும் உங்களுக்கு பெரியார். ஓகேவா? அடுத்து பண்டிதமணி அப்படின்னு அழைக்கப்படுறது மு. கதிரேசனார். ஓகேவா? அடுத்து கரிசல் எழுத்தாளர் அப்படின்னு அழைக்கப்படுறது கி. ரா.
அடுத்து சந்த கவிமணி அப்படின்னு அழைக்கப்படுறது தமிழழகனார். அடுத்து பகுத்தறிவு கவிராயர் அப்படின்னு அழைக்கப்படுறது உடுமலை நாராயண கவி. Tamil அந்தணர் அப்படின்னு அழைக்கப்படுறது ரா இளங்குமரனார். அடுத்து வளர்தமிழ் ஆர்வலர் அப்படின்னு அழைக்கப்படுறது டி.கே. சிதம்பரநாதர். பன்மொழி வித்தகர் அப்படின்னு அழைக்கப்படுறது தேப்போ மீனாட்சி சுந்தரனார். மே தினம் கண்டவர் அப்படின்னு அழைக்கப்படுறது சிங்கார வேலனார். ஸோ மே தினம் கண்டவர் அப்படின்னு அழைக்கப்படுறது சிங்கார வேலனார். அரசியல் சாணக்கியர் அப்படின்னு அழைக்கப்படுறது ராஜகோபாலாச்சாரி. ஸோ அரசியல் சாணக்கியர் அப்படின்னு அழைக்கப்படுறது ராஜகோபாலாச்சாரி. அடுத்து பெரியாருக்கு வழங்கக்கூடிய பெயர்கள் பார்ப்போம். பெண்ணின போர் முரசு அப்படின்னு அழைக்கப்படுறது நம்மளோட பெரியார். சிறை பறவை அப்படின்னு அழைக்கப்படுறது பெரியார். வைக்கம் வீரர், பகுத்தறிவு பகலவன், சுயமரியாதை சுடர். ஸோ இந்த பெயர்களால் அழைக்கப்படுறது பெரியார். ஸோ என்னென்ன? தமிழ்நாட்டின் ருசே, அது மட்டும் இல்லாமல் தெற்காசியாவின் சாக்ரடீஸ், பெண்ணின போர் முரசு, சிறை பறவை, வைக்கம் வீரர், பகுத்தறிவு பகலவன், சுயமரியாதை சுடர். ஸோ இந்த பெயர்கள் அழைக்கப்படுறது பெரியார். அடுத்து பாருங்க, இசை குயில் அப்படின்னா MS Subbulakshmi. இதுவே கவி குயில் அப்படின்னா சரோஜினி நாயுடு. ஸோ இசை குயில்னா வேற, கவி குயிலுங்கிறவங்க வேற. இசை குயில்னா MS Subbulakshmi, கவி குயில் அப்படின்னா சரோஜினி நாயுடு. அடுத்து நாவல் ராணி கதாமோகினி அப்படின்னு அழைக்கப்படுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா வைமு கோதை நாயகி. அடுத்து பேயார் அப்படின்னு அழைக்கப்படுறது காரைக்கால் அம்மையார். அடுத்து வைணவம் தந்த செல்வி அப்படின்னு அழைக்கப்படுறது ஆண்டாள். அடுத்து திரிபுவன சக்கரவர்த்தி கொப்பரகேசரி அப்படின்னு அழைக்கப்படுறது இரண்டாம் ராஜராஜ சோழன். அடுத்து ஆட்சி மொழி காவலர் அப்படின்னு அழைக்கப்படுறது ராமலிங்கனார். ஓகேவா? இந்திய சினிமாவின் தந்தை அப்படின்னு அழைக்கப்படுறது தாதா சாஹேப் பால்கே. உலக சினிமாவின் தந்தை அப்படின்னு கேட்டால் டேவிட் விரித். ஓகேவா? அடுத்து குறிஞ்சி கோமான் அப்படின்னு அழைக்கப்படுறது கபிலர். அடுத்து தமிழ்நாட்டின் வேர்ட்ஸ் ஒர்த். ஸோ இவரோட வேர்ட்ஸ் எல்லாம் ஒர்த்துப்பா அப்படின்னு சொல்கிறது வாணிதாசன். அடுத்து புத்தலக தொலைநோக்காளர் அப்படின்னா பெரியார். சீவலமாறன் அப்படின்னு அழைக்கப்படுறது அதிவீரராம பாண்டியர். அடுத்து பாவலரேறு அப்படின்னு அழைக்கப்படுறது பெருஞ்சித்திரனார். பன்மொழி புலவர் அப்படின்னு அழைக்கப்படுறவங்க அப்பா துரையார். ஓகேவா? ஸோ பாவலரேறு அப்படின்னா பெருஞ்சித்திரனார், இதுவே கவிஞரேறு அப்படின்னா வாணிதாசன். ஓகேவா? ஸோ டிஃப்ரென்ஸ் பண்ணி படிச்சுக்கோங்க.
அடுத்து பாருங்க, Tamil முனி, குருமுனி, பொதிகை முனி. ஸோ Tamil முனி, குருமுனி, பொதிகை முனி அப்படின்னு அழைக்கப்படுறவங்க அகத்தியர். ஓகேவா? கிறித்துவ கம்பன் அப்படின்னு அழைக்கப்படுறது HA. Kiruthina Pillai. Tamil வரலாற்று நாவலின் தந்தை அப்படின்னு அழைக்கப்படுறது கல்கி. அடுத்து பார்த்தீங்கன்னா Tamil தாத்தா அப்படின்னு அழைக்கப்படுறது உ.வே. சா. ஆசிய ஜோதி அப்படின்னு அழைக்கப்படுறது மோதிலால் நேரு. ஓகேவா? ஸோ இந்த ஆசிய ஜோதி நேம்லேயே ஒரு நூல் எழுதினவர் நம்மளோட கவிமணி. அதை எதை பேஸ் பண்ணி எழுதியிருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா எட்வின் அர்னால்டு எழுதிய லைட் ஆஃப் ஏஷியா அப்படிங்கிற நூலை தழுவி தான் நம்மளோட கவிமணி ஆசிய ஜோதின்னு எழுதியிருப்பார். ஆனால் ஆசிய ஜோதி அப்படின்னு பெயர் உடையவர் மோதிலால் நேரு. ஓகேவா? அடுத்து தனித்தமிழ் இலக்கியத்தின் தந்தை அப்படின்னு அழைக்கப்படுறது மறைமலை அடிகள். தமிழ்நாட்டின் அட்லி ஜேஸ் அப்படின்னு அழைக்கப்படுறது சுஜாதா. அடுத்து பாருங்க, சிவபெருமானால் அம்மையே என அழைக்கப்பட்டவர் காரைக்கால் அம்மையார். ஸோ சிவபெருமானே அம்மையே அப்படின்னு கூப்பிட்டுருக்காங்க. அவங்க யாருன்னா காரைக்கால் அம்மையார். ஸோ காரைக்கால் அம்மையாருக்கு இன்னொரு பேர் என்ன பார்த்தோம்? பேயார் அப்படின்னு அழைக்கப்படுறது காரைக்கால் அம்மையார். வெண்பா பாடுவதில் வல்லவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா புகழேந்தி. பிள்ளை Tamil இலக்கியத்தின் முன்னோடி பெரிய ஆழ்வார். பிள்ளை Tamil இலக்கியத்தின் முன்னோடி பெரிய ஆழ்வார். அடுத்து பாருங்க, தமிழில் உபநிடதங்கள் படைத்தவர் தாயுமானவர். அடுத்து கணக்காயர் அப்படின்னு யாரை கூப்பிடுவாங்கன்னா சோமசுந்தர பாரதியார். ஸோ கணக்காயர் அப்படின்னு அழைக்கப்படுறவர் சோமசுந்தர பாரதியார். அடுத்து பாருங்க, ஆளுடைய அரசு மருள் நீக்கியார் அப்பர் அப்படின்னு அழைக்கப்படுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா திருநாவுக்கரசர். ஸோ ஆளுடைய அரசு மருள் நீக்கியார் அப்பர் அப்படின்னு அழைக்கப்படுறவங்க திருநாவுக்கரசு. அடுத்து ஆளுடை பிள்ளை மற்றும் திராவிட சிசு அப்படின்னு அழைக்கப்படுறது திருஞான சம்பந்தர். அடுத்து ஆளுடை நம்பி மற்றும் நம்பியாரூரர் தம்பிரான் தோழர் அப்படின்னு அழைக்கப்படுறது சுந்தரர். ஓகேவா? ஸோ ஆளுடை நம்பி, நம்பியாரூரர், தம்பிரான் தோழர் அப்படின்னு அழைக்கப்படுறது சுந்தர். அடுத்து திருவாத ஊரார், தென்னவன், உத்தமசீலன் அப்படின்னு அழைக்கப்படுறது மாணிக்க வாசகர். ஸோ திருவாத ஊரார்,
சாணியாக.
திருவாத ஊரார், தென்னவன், உத்தமசீலன் அப்படின்னு அழைக்கப்படுறது மாணிக்க வாசகர். அடுத்து பாருங்க, Tamil கவிஞருள் இளவரசர் அப்படின்னு அழைக்கப்படுறது திருத்தக்க தேவர். ஸோ Tamil கவிஞருள் இளவரசர் அப்படின்னு அழைக்கப்படுறது திருத்தக்க தேவர்.
அடுத்து கம்பருக்கு வழங்கக்கூடிய பெயர்கள். கல்வியில் பெரியவர் கம்பர், கம்பன் வீட்டு கட்டுத்தரையும் கவி பாடும், விருத்தம் என்னும் ஒன்பாவிற்கு உயிர் கம்பன். ஸோ கல்வியில் பெரியவர் கம்பர், கம்பன் வீட்டு கட்டுத்தரையும் கவி பாடும், விருத்தம் என்னும் ஒன்பாவிற்கு உயிர் கம்பன் அப்படின்னு அழைக்கப்படுறது கம்பர். அடுத்து பாருங்க, வித்யா பாஸ்கர் அப்படின்னும் தேசியம் காத்த செம்மல், இந்து புத்த சமய மேதை அப்படின்னு அழைக்கப்படுறது யாருன்னா முத்துராமலிங்க தேவர். ஸோ வித்யா பாஸ்கர், தேசியம் காத்த செம்மல், இந்து புத்த சமய மேதை அப்படின்னு அழைக்கப்படுறது முத்துராமலிங்க தேவர். அடுத்து 20ஆம் நூற்றாண்டின் ஔவையார் அப்படின்னு அழைக்கப்படுறது அசலாம்பிகை அம்மையார். ஸோ 20ஆம் நூற்றாண்டின் ஔவையார் அசலாம்பிகை அம்மையார். உச்சி மேற்கோள் புலவர் அப்படின்னு அழைக்கப்படுறது நச்சினார்க்கினியர். உச்சி மேற்கோள் புலவர் அப்படின்னு அழைக்கப்படுறது நச்சினார்க்கினியர். அடுத்து Tamil தென்றல், Tamil பெரியார், தொழிலாளர்களின் தந்தை அப்படின்னு அழைக்கப்படுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா திருவிக்கா. ஓகேவா? ஸோ Tamil தென்றல், Tamil பெரியார், தொழிலாளர்களின் தந்தை அப்படின்னு அழைக்கப்படுறவர் திருவிக்கா. அடுத்து பாட்டுக்கொரு புலவன், மரபு கவிதைகளின் தந்தை, சிந்துக்கு தந்தை, செந்தமிழ் தேனி, புதிய அறம் பாட வந்த அறிஞன், மரம் பாட வந்த மறவன், நீடுதுயில் நீக்க பாடி வந்த நிலா அப்படின்னு அழைக்கப்படுறது பாரதியார். அடுத்து பாருங்க, Tamil பதிப்புலகின் தலைமகன் அப்படின்னு அழைக்கப்படுறது சீவை தாமோதரனார். ஸோ Tamil பதிப்புலகின் தலைமகன் அப்படின்னு அழைக்கப்படுறது சீவை தாமோதரனார். காவடி சிந்துவின் தந்தை அப்படின்னு அழைக்கப்படுறது சென்னிக்குளம் அண்ணாமலையார். காவடி சிந்தின் தந்தை சென்னிக்குளம் அண்ணாமலையார். அடுத்து கோவில் வித்துவான் அப்படின்னு அழைக்கப்படுறது திரிகூட ராசப்ப கவிராயர். ஸோ கோவில் வித்துவான் அப்படின்னு அழைக்கப்படுறது திரிகூட ராசப்ப கவிராயர். நெக்ஸ்ட்டு பாரம்பரியத்தில் வேரூன்றிய நவீன மனிதர் அப்படின்னு அழைக்கப்படுறது தாகூர். ஓகேவா? பாரம்பரியத்தில் வேரூன்றிய நவீன மனிதர் அப்படின்னு அழைக்கப்படுறவர் தாகூர். அடுத்து கிழக்கையும் மேற்கையும் இணைத்த தீர்த்தகிரி அப்படின்னு அழைக்கப்படுறவர் தாகூர். ஓகேவா? ஸோ கிழக்கையும் மேற்கையும் இணைத்த தீர்த்தகிரி தாகூர். அடுத்து ஒல்கா பெரும் புகழ்த்த தொல்காப்பியன் அப்படின்னு அழைக்கப்படுறது தொல்காப்பியர். அடுத்து சதவாதனி அப்படின்னு அழைக்கப்படுறது செய்குதம்பி பாவலர். ஓகேவா? அடுத்து Tamil சங்க தலைவர் நக்கீரர். மண் தோய்ந்த புகழினான் அப்படின்னா கோவலன். ஓகேவா? அடுத்து வீடு வீடாக பிச்சை எடுத்து Tamil தொண்டு செய்தவர் ஆறுமுக நாவலர். ஸோ வீடு வீடாக பிச்சை எடுத்து Tamil தொண்டு செய்தவர் ஆறுமுக நாவலர். சூடி கொடுத்த சுடற்கொடி அப்படின்னு அழைக்கப்படுறது ஆண்டாள்.
அடுத்து பார்த்தீங்கன்னா சென்னையில் Tamil சங்கம் நிறுவியவர் வேங்கடராஜுலு ரெட்டியார். உலகம் சுற்றிய முதல் Tamil அறிஞர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மூவ. ஸோ உலகம் சுற்றிய முதல் Tamil அறிஞர் மூவ. அடுத்து தமிழ்நாட்டின் ரசூல் கம்சதேவ் மற்றும் பூங்காட்டு தும்பி அப்படின்னு அழைக்கப்படுறது பாரதிதாசன். ஓகேவா? ஸோ தமிழ்நாட்டின் ரசூல் கம்சதேவ் மற்றும் பூங்காட்டு தும்பி அப்படின்னு அழைக்கப்படுறது பாரதிதாசன். அடுத்து கற்பூர சொற்கோ மற்றும் பைந்தமிழ் தேர்ப்பாகன் அப்படின்னு அழைக்கப்படுறது பாரதியார். ஸோ கற்பூர சொற்கோ மற்றும் பைந்தமிழ் தேர்ப்பாகன் அப்படின்னு அழைக்கப்படுறது பாரதியார். ஸோ இதுவரையும் 150 அடைமொழி பெயர்கள் வந்து நம்ம பார்த்தோம். இது எல்லாத்தையும் நான் 1க்கு 2 டைம் ஏன் ரிப்பீட் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனலை நிறைய ஹவுஸ் ஒய்ஃப் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஃபாலோ பண்ணுறீங்க. ஸோ அவங்க எல்லாருக்கும் ஏதாவது ஒர்க் இருக்கும்போது நீங்கள் அந்த டைமில் நம்மளோட வீடியோவை நீங்கள் ப்ளே பண்ணிவிட்டு ஹெட்செட் போட்டுகிட்டே ஒர்க் பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறது அப்படியே உங்கள் மனசில் பதிஞ்சிரும். ஸோ அந்த ரீசனுக்காக மட்டும்தான் நான் 1க்கு 2 டைம் வந்து இதெல்லாம் ரிப்பீட் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.